எசேக்கியேல் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாய் நீட்டி அவர்களுடைய எல்லா வாசஸ்தலங்களும் உள்ள தேசத்தை அழித்து அதை திப்லாத்தின் வனாந்தரத்தை பார்க்கிலும் அதிகமாய் பாழாக்குவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்றார். திப்லாத்தின் வனாந்தரத்தை போல ஆக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். திப்லாத் என்கிற வனாந்தரத்தை குறித்து வேதத்தில் வேற எங்கும் சொல்லப்படலை, இந்த ஒரு இடத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த திப்லாத் என்ற வனாந்தரம் எங்க இருக்கு அப்படின்னு வேத வல்லுநர்களிடத்துலையும் எந்த ஒரு கருத்தும் இல்லை. ஆனால் அது ஒரு வனாந்தரம், அது மட்டும்தான் நமக்கு தெரியுது. இந்த திப்லாத் என்கிற வார்த்தைக்கு வட்டமான அப்பம் என்று அர்த்தம். ரவுண்டட் கேக், வட்டமான ஒரு அப்பம் என்று அதற்கு அர்த்தம். வனாந்தரம் அப்படின்னாலே அதுல பல மைனஸ் இருக்கு, பல எதிர்மறையான காரியங்கள் உண்டு. உஷ்ணம், இரவிலே கடுங்குளிர், பகலிலே பயங்கரமான உஷ்ணம், வழி தெரியாது. முக்கியமாக பிரச்சனை வழி தெரியாதது தான். ஏன்னா எவ்வளவுதான் சாலை அமைச்சாலும் காற்று அடிச்சதுன்னா மணலை கொண்டாந்து தட்டிரும், சாலையெல்லாம் வந்து மணல் வந்து மூடிக்கொள்ளும். மேடா இருப்பது பள்ளமாயிரும், பள்ளமாக இருக்கிறது மேடாயிரும். இந்த வனாந்திரம் அப்படின்னாலே அதில் வந்து திசை தெரியாமல் வழி தெரியாமல் போவது தான் என்னுடைய பெரிய பிரச்சனை. அதுவும் வட்டமான ஒரு வனாந்திரம், இதுக்கு பேரே வட்டமான, அது ரொம்ப சூடாகவும் இருக்கும். அதனால தான் அது கேக்கு அல்லது அப்பம்ன்ற ஒரு பெயர் அதுக்கு கொடுக்கப்பட்டது. வட்ட, அது வட்ட வடிவமாக இருந்திருக்க வேண்டும். அதிக சூடாக அடுப்பு இல்லாமலேயே அப்பத்தை சுட்டு விடுகிற அளவுக்கு சூடு இருந்திருக்க வேண்டும். அதனாலதான் அதுக்கு வட்டமான அப்பம் என்று பெயர் வைத்திருப்பார்கள் என்று கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு வட்டம் அப்படின்றது ஒரு சுற்றுவதை குறிக்கிறது. ஒரு சதுரமோ ஒரு முக்கோணமோ என்றால் நமக்கு ஒரு கணக்கு தெரியும். ஏன்னா ஒரு திருப்பம், நான் சதுரம்னா நாலு திருப்பம் வரும், முக்கோணம்னா மூணு திருப்பம் வரும். மற்ற எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதில் திருப்பங்கள் வரும். திருப்பங்கள் வரும்போது நமக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஆனால் வட்டத்தில் மட்டும் ஒரு திருப்பம் வராது. எப்போதுமே திருப்பம் தான், அப்படியே திரும்பிக்கிட்டே தான் இருக்கணும். அதில் திரும்ப திரும்ப அதாவது சுற்றுவது அப்படின்றதற்கான ஒரு அடையாளம் தான் வட்டம்.
அதை ஒரே இடத்திலேயே சுத்திட்டு இருக்கிறது. அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள். எண்ணாகமத்தில் நம்ம படிக்கிறோம். அவங்க முறுமுறுத்ததுனால ஆண்டவர் நாற்பது வருஷம் அவங்கள ஒரே வனாந்தரத்துல சுத்த வச்சுட்டார். நீங்க நாற்பது வருஷம் இந்த வனாந்தரத்திலேயே சுத்துவீங்க, நாற்பது வருஷம் கழிச்சுதான் உங்களை இந்த வனாந்தரத்தை விட்டு வெளியே கொண்டு வருவேன், உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். ஆக ஒரு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு தண்டனை அல்லது ஒரு சிக்ஷை அல்லது ஒரு நம்மை திருத்துவதற்காக அவர் செய்கிற ஒரு காரியம் என்னவென்றால், நம்மை சுத்த விட்டுருவார் சில நேரங்கள்ல. நூத்தி ஏழாம் சங்கீதத்துல அதை படிக்கிறோம். எப்படி அவர்கள் வனாந்திரத்துல காணப்பட்டார்கள். நூத்தி ஏழாம் சங்கீதம் நாலாம் வசனம். அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்திரத்திலே அவாந்திர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். வனாந்திரத்திலே அவர்கள் அலைந்து திரிந்தார்கள். அலைந்து திரிவது என்பது வேறு. நான் ஏற்கனவே இதை விரிவாக சொல்லியிருக்கிறேன் இன்னொரு தியானத்துல. அலைந்து திரிவது என்பது வேறு, பயணம் செய்வது என்பது வேறு. பயணம் செய்வதென்றால் எங்கே போகிறோம்னு தெரியும், போகிற வழி தெரியும், அது பயணம். அலைந்து திரிவது என்றால் ஒன்று வழி தெரியாம இருக்கும், அல்லது போகிற இடம் தெரியாம இருக்கும். ஊர் சுத்துறான் அப்படின்னு சொல்றோம். ஊர் சுத்துறான்னா என்ன அர்த்தம்? எங்க போகணுன்னே தெரியாது, எங்க போகணுன்னே ஒரு இலக்கு இல்லை, சும்மா சுத்திட்டு இருக்கிறான். கால் போன போக்கிலே போவது அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இல்லைன்னா வழி தெரியாம சுத்துறது. அட்ரஸ் கையில இருக்கும், சில நேரம் கூகுள் போட்டா கூட அது சரியா அந்த வழியை கண்டுபிடிக்க முடியாது, அங்கேயே சுத்திட்டு இருப்போம் ரெண்டு மூணு தடவை. இப்போ அந்த மாதிரி ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில இருந்தா அது சரியான ஒரு நிலைமை இல்லை. எங்க போகிறோம்னு தெரியாம இருந்தாலோ, எது ஆண்டவர் நம்ம ஆண்டவர் நம்ம எங்கே கொண்டு போகிறாருன்னு தெரியாம இருந்தாலோ, அல்லது நம்ம போயிட்டு இருக்கிற வழி சரியான வழியில போகாம இருந்தாலோ, அது ஒரு வனாந்திரத்தின் அனுபவம் தான். எல்லார் வாழ்க்கையிலும் வனாந்திரம் வரும். ஒரு வட்டம் ஓகே, ஒரு வட்டம் அவர்களை வனாந்திர வழியாக தான் கொண்டு போனாரு. ஆனா அவங்க திரும்ப திரும்ப நாற்பது வருஷம் அங்கேயே சுத்த விட்டது, அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. அதனால நமக்கு அப்படி ஒரு வட்டம் வனாந்திரத்தில் ஒரு வட்டம் சுற்றுவது அது எல்லார் வாழ்க்கையிலும் உண்டு. திரும்ப திரும்ப அங்கேயே சுற்றி கொண்டிருப்பது அது ஒரு சரியான ஒரு காரியம் அல்ல. அதிலிருந்து நாம வெளியே வரணும். அவர்கள் கூப்பிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். அந்த நாற்பதாவது அந்த நாற்பது வருஷம் நெருங்கும் போதுதான் அவங்க கூப்பிட்டாங்க. முன்னாலே கூப்பிட்டிருந்தா முன்னாலே விடுவித்திருப்பாரு. ஆண்டவரு காயினை பார்த்து சொன்னாரு, நீ அலைந்து திரிவாயின்னு சொன்னாரு. அவன் ஜெபம் பண்ணான். ஆண்டவர் அந்த தண்டனையை மாற்றி கொடுக்கவில்லையா? இவங்க எல்லாம் ஜெபம் பண்ணவே இல்லை. நாற்பது வருஷம் சுத்துவீங்கன்னொன்னே அமைதியா அந்த தண்டனையை வாங்கி வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அங்க இருந்து அவங்க உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி இருந்தாங்கன்னா கண்ணீர் விட்டு அதை ஆண்டவர் மாற்றி இருக்கலாம், தளர்த்தி இருக்கலாம். அந்த நாற்பது வருஷம் நெருக்கத்துல அவங்க கூப்பிட்ட போதுதான் அவங்கள வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு வந்து ஆண்டவர் சேர்த்தார். அதனால இன்னைக்கு அது வேலை வாய்ப்பா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், பொருளாதார தீர்வுகளா இருக்கலாம். எங்க போறோனே தெரியாம அல்லது போற வழி சரிதானானே தெரியாம நம்ம சுத்திக்கிட்டு இருப்போமானால் இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மை தெளிவாக வழி நடத்துகிற வரைக்கும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மை வழி நடத்துவார். ஆமென்.